ஆரம்பமாகுது.
<laughs> பிருந்தா, இதோ நான் தான் இங்க இருக்கேன். வா வா வா, இதோ இங்கே தான் வா.
ஆ ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ, ச்சே.
இளமை போதையில நீ குருடியாயிருக்க. அபச்சாரம்.
குருதேவா, துர்வாசக முனிவரே, வணங்குகிறேன் குருதேவா.
வணங்குகிறாயா? இன்று உன் கைகளால் என்னை தொட்டு ஒரு தவ முனிவரை நீ இன்று அவமானப்படுத்தி இருக்கிறாய். என்னோட தவத்தை நீ களங்கப்படுத்தியிருக்கிற. இதோ நான் உனக்கு சாபம் அளிக்கிறேன். நீ திருமணம் செய்து குடும்பம் நடத்தப் போவது ஒரு அசுரனுடன்.
குருதேவா,
தேவர்களால சபிக்கப்பட்டவன் தான் உன்னோட கணவனா அமைவான். இது மட்டுமல்ல, நீ அழகிங்கிற கர்வத்துல என்னுடைய தவக்கோலத்தை புனிதம் இல்லாம பண்ணிட்ட. அதனால சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் உன்னோட அழகை அழிப்பான்.
தெய்வ முனிவரே, இப்படிதான் எல்லாரையும் சபிப்பீங்களா? சபிக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலையா? ஒரு முனிவரா இருக்கிற நீங்க ஆசீர்வாதத்தை கொடுக்கணுமே தவிர சாபத்தை கொடுக்க கூடாது.
தான் செஞ்ச தவறுக்காக வருந்தி என்ன போல முனிவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறவங்களுக்கு தான் ஆசீர்வாதம் பண்ணுவேன்.
ஆனா நான் எந்த ஒரு தவறையும் செய்யலையே குருதேவா. நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? உங்களோட சாபத்தை நான் ஏத்துக்கிறேன். உங்களோட சாபம் நிச்சயமா எனக்கு ஆசீர்வாதமா மாறும். எனக்கு என்னோட முரளிதரன் மேல நம்பிக்கை இருக்கு. ஸ்ரீஹரியோட பக்தி உண்மையானது.
உனக்கு அந்த அளவுக்கு அபிமானம் இருக்கா?
அபிமானம் இல்லை, தன்னம்பிக்கை இருக்கு. அப்படி அவன் அசுரனா இருந்தா அந்த அசுரனுக்கு ஸ்ரீராமனோட சரித்திரத்தை நினைவூட்டி அந்த தேவர்களே பொறாமப்படுற அளவுக்கு அவரை இந்த உலகத்துக்கே தெய்வமாக்குவேன்.
ஒரு அசுரன் இந்த உலகத்துக்கே இறைவனா?
இதுக்கான பதில் நேரம் வரும்போது கிடைக்கும். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கேட்டுட்டு போங்க குருதேவா. எரியிற அக்னி குண்டத்துக்கு முன்னாடி உட்காந்து தவம் செய்யற நீங்க நெருப்புல இருந்து வர புகையை பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த நெருப்பை தண்ணியாலையும் அணைக்க முடியாது, மணல போட்டாலும் அணைக்க முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒரு யோகியா இருக்கிற எனக்கு நீ உபதேசம் பண்றியா?
ஒரு யோகி தன்னையே மறக்கிறதுனாலதான் உலக மக்கள் முக்திக்கான மார்க்கத்தை தேடுறாங்க. ஆனா யோகியா இருக்க நீங்க மத்தவங்கள வாழ்த்தணுமே தவிர அவங்கள சபிக்க கூடாது.
என்ன துளசிக்கு சாபமா? ஒரு கன்னி அப்பாவோட உடம்ப தொட்டா அது என்ன பாவத்துக்கு சமமா?
மனசு தேத்திக்கம்மா. ஒரு யோகியோட சாபமும் எழுதப்பட்ட விதியையும் மாத்தவே முடியாது.
என்னால எப்படிங்க அமைதியா இருக்க முடியும்? நான் அவளை பெத்தவ. ஒரு பொண்ணோட திருமண வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஒரு அம்மாவுக்கு மட்டும்தாங்க தெரியும். என் விழுந்தாவோட தலையெழுத்து ஒரு அசுரனை திருமணம் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கை அமையணும்னா இருக்கு.
உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில அந்த முனிவர் கொடுத்த சாபத்தை நான் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன் கண்ணா. என்னோட வருங்கால கணவர் அந்த அசுரனை நினைச்சுக்கிட்டே இந்த குங்குமத்தை உன் மேல இருக்க நம்பிக்கையில என் நெத்தியில வச்சுக்கிறேன் கண்ணா. எனக்கு வந்திருக்க இந்த சோதனைகள்ல இருந்து நீ தான் என்னை காப்பாத்தணும் கண்ணா. அந்த அசுரனான என்னோட கணவரோட கால்களுக்கு என்னுடைய வணக்கம்.
பிரம்மதேவாய நமக, பிரம்மதேவாய நமக, பிரம்மதேவாய நமக, பிரம்மதேவாய நமக, பிரம்மதேவாய நமக. இந்த சிருஷ்டியை உருவாக்கிய பிரம்மதேவரே, என் முன்னாடி வாங்க. அப்படி இல்லை என்றால் என் தவ வலிமையால் இந்த சிருஷ்டி அனைத்தையும் இந்த சமுத்திரத்தில் மூழ்கடித்து விடுவேன்.
சமுத்திரத்தின் ஜாலந்தர், உன் தவத்தால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வா, மேலே வா. ஜாலந்தர், உன் தவத்தால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கேள், உனக்கு என்ன வேண்டும் கேள்.
பிரம்மதேவரே, நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். பிறகு வேதனைப்படக்கூடாது.
பாவம் செய்பவர்களை வேதனைப்படுவார்கள், புண்ணியம் செய்பவர்கள் அல்ல.
அப்பொழுது வரம் கொடுங்கள். நான் அமரனாகவும் ஜகத்தில் தேவர்களோ மனிதர்களோ அல்லது பேய்களோ என்னை வெல்லவே கூடாது. அவர்கள் முன்னால் ஜாலந்தர் தலை குனியக்கூடாது.
ததாஸ்தோ, அப்படியே ஆகட்டும். இந்த பாதுகாப்பு கவசத்தை வாங்கிக்கொள். இதை வாங்கிக்கொள். இதை உன் மனைவியின் கையால் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் யாராலும் உன்னை வெல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் கொள். உன்னுடைய வாசலில் ஒரு பிராமணன் பிக்ஷை வாங்காமல் திரும்பி சென்று விட்டால் இந்த கவசத்திலிருந்து நான் கொடுத்த வரம் அழிந்துவிடும். சரி, வேறு ஏதாவது விருப்பம் இருக்கிறதா?
ஒரு விருப்பம் இருக்கிறது. இந்த சமுத்திரத்தை விட்டு நான் எந்த மண்ணில் காலடி எடுத்து வைக்கிறேனோ அந்த இடத்தில் என் ராஜ்யம் அமைய வேண்டும்.
ததாஸ்து.
ரிஷி துர்வாச முனிவர் மூலியமா அமங்கலமான சாபம் கிடைச்ச விஷயம் இந்த உலகம் முழுக்க பரவிடுச்சா?
ஆமாம் மகாராஜா, இளவரசர் நம் ராஜகுமாரியோட சம்மதத்தை ஏத்துக்கல.
ஐயோ, உங்களுக்கு என்ன பதில் கிடைச்சது?
துர்வாசரோட சாபத்தை கேள்விப்பட்டு இளவரசர் ரொம்ப பயந்து போயிருக்கிறார் மகாராஜா.
ஓ, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரிஷியோட சாபத்தை பெற்ற உங்க இளவரசிக்கு ஒரு சம்பந்தம் தேடுறதுக்கு முன்னாடி உங்க மகாராஜா கிட்ட சொல்லி அபாக்கியவதியான உங்க இளவரசி கழுத்தை வெட்ட சொல்லி.
நிறுத்து! இதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி
நாராயண நாராயண.
வணங்குகிறேன் முனிவரே.
நல்லது நடக்கட்டும் மதுரா நரேஷ். இளவரசர்களுடைய தலையை எடுக்கிறது ரிஷி கொடுத்த சாபத்திற்கான வழி கிடையாது.
அப்ப நீங்களே சொல்லுங்க தேவரிஷி, துர்வாசக முனிவரோட சாபத்தை நீக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு?
ஒரே ஒரு வழிதான் இருக்கு ராஜன்.
அது என்னன்னு சொல்லுங்க முனிவரே. நீங்க சொல்ற யோசனையினால என் பிருந்தாவுக்கு நல்ல வாழ்க்கை அமையுமா?
ரிஷியோட சாபத்தை நிவர்த்தி பண்ணணும்னா, அதாவது தேவர்களுக்கிடையே சிநேக சம்பந்தம். விஸ்வ விஜய் இந்திரா அதிபதியான தேவேந்திரனுக்கு உங்க மக பிருந்தாவை சம்பந்தம் பண்ணுங்க.
அப்படி அந்த சம்பந்தத்தை பண்ணிட்டா என் மகளுக்கு இருக்கிற சாபத்தை போக்கிட முடியுமா? உடனே நான் இந்த சம்பந்தத்துக்கு சம்மதிக்கிறேன்.
ஆனா தந்தையே, என்னால இந்த சம்பந்தத்தை ஏத்துக்க முடியாது.
என்ன சொல்ற மகளே பிருந்தா?
தேவமுனிவர் தன்னுடைய தவத்தால பார்வையை இழந்துட்டாரு. இப்படிப்பட்ட ரிஷியோட சாப அக்னிய நான் என்னோட பதிபக்தியோட அமிர்த மழையால அணைப்பேன்.
அது
ஆனா விருந்தா, உன்னுடைய வாழ்க்கை ஒரு தெய்வத்தோட சம்பந்தப்பட்டது, அசுரனுக்கு இல்லை. ரிஷியோட சாபத்திலிருந்து முக்தி கிடைக்க ஒரே வழி இந்திரன் தான். இந்திரனுக்கான சௌபாக்கியம் உனக்கு கிடைக்கும். ஆனா ஒரு அரக்கனை கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு மோசமான துர்பாக்கியம்.
கடல் ஆழத்துல இருக்க சிப்பிக்குள்ளதான் விலை மதிப்பான முத்துக்கள் உருவாகுது. முனிவரே, அந்த அரக்கன் யாரு? என்னோட சம்பந்தப்பட்ட அந்த அரக்கன் யாரு?
அவனுடைய பேரு ஜாலந்தர்.
ஜாலந்தரா?
ஜாலந்தர்? அப்போ கேளுங்க தேவரிஷியே, தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் இடையில இருக்க சுயநலங்கிற இருட்டை ஒளிமயமா மாற்றக்கூடிய ஜாலந்தர் விருந்தாவோட வாழ்க்கை மூலமா மனித வம்சத்தை சேர்ந்த ஒரு பெரிய ஒளி உருவாகும் முனிவரே.
உன்னுடைய அபிமானத்தால நீ இப்படி சொல்ற பிருந்தா.
ஒரு பெண்ணோட நம்பிக்கையை நீங்க அபிமானமா நினைக்கிறீங்க. இதுல உங்க தவறு எதுவுமே இல்லை தேவரிஷியே. ஏன்னா நீங்க எப்பவுமே தேவர்களை மட்டுமே போற்றி பாடுறவர்.
நாராயண நாராயண. மதுரா நரேஷ், நான் பிருந்தாவுக்கு நல்ல சம்பந்தம் அமைக்கணும்னு நான் வந்தேன். ஆனா உன் மகளுடைய தலையெழுத்தை மாற்ற முடியாது. அப்புறம் என்ன, உனக்கு மாப்பிள்ளை அந்த ஜாலந்தர் தான். நாராயண நாராயண.
ஜாலந்தர்?
மகாராஜா ஜாலந்த் மகாராஜா ஜாலந்தர் வாழ்க! மகாராஜா ஜாலந்தர் வாழ்க!
வாழ்க வாழ்க! தேவர்களுக்கெல்லாம் தேவனே வாழ்க வாழ்க! மகாராஜா ஜாலந்தர் வாழ்க வாழ்க! மகனே, எனக்கு நிறைவேறாத ஒரே ஒரு விருப்பம் தான் இருக்கு. அதை நீ தான்ப்பா நிறைவேற்றி வைக்கணும். இன்னையிலிருந்து இந்த மனசுக்குள்ள உன்னோட பேரோட ஒளிச்சத்தம் தான் கேட்கணும்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள் பெரியம்மா, உங்கள் ஆசை நிறைவேற்றப்படும்.
நான் சாகுற வரைக்கும் உன்னோட பேரை சொல்லிக்கிட்டே நிம்மதியா சாகணும். ஒரே ஒரு ஆசைதான், இந்த ராஜ சிம்மாசனத்துக்கு நீ ஒரு அழகை சேர்க்கணும். இதுதான் என் ஆசை.
மகாராஜா, பெரியம்மா நல்ல நேரத்துல நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க.
என்ன புரோகிதரே, என்னை பாராட்டுற மாதிரி நடிக்காதீங்க. இந்த ஜுவாலாமுகி பெரியம்மா சொன்னாங்கன்னா கெட்ட நேரத்துல இருக்கிற அந்த அப்பனுக்கு கூட நல்ல நேரம் உண்டாகும், புரிஞ்சுதா? நான் யாரோட பெரியம்மா?
ஜாலந்தர் மகாராஜாவோட பெரியம்மா வச்சே.
அப்படி சொல்லுங்க. ஆனா புரோகிதரே, இப்ப கேளுங்க. ராணி எப்படிப்பட்டவளா இருக்கணும்? அந்த சிவபெருமான் பார்வதி தேவி மாதிரி அழகா இருக்கணும். அப்புறம் அந்த அபாகிய இந்திரனோட மனைவி இந்திராணியை விட குணத்துல உயர்ந்தவளா இருக்கணும். அப்படிப்பட்ட ராஜகுமாரியா இருக்கணும். தேவர்களோட தேவிங்க கூட அவ முன்னாடி தாசியா தெரியணும். அப்படிப்பட்ட ராணியா இருக்கணும்.
சொல்லுங்கள் புரோகிதரே, இப்படிப்பட்ட கன்னி எங்கே இருப்பாள்?
மகாராஜா, இப்படிப்பட்ட கன்னி ஒருத்தி தான் இருக்கா. மதுரா நரேஷ் மகாராஜா கால நேமியோட மக பிருந்தா தான்.
பிருந்தா,
நீயும் கொண்டாடு.
திரிலோக சுந்தரி, இந்த அழகு ஸ்வ வீரமான வாளை ஏந்திருக்கும் என்னிடம் சங்கீதத்தை பற்றி கேட்கிறாயே? சரி, விடை கூறுகிறேன். இசையின் ஸ்வரங்களும் கந்தர்வர்களின் பாடல்களும் தேவர்களோட தர்பாரில் மட்டும் ஒலிக்கப்படுவதால் இயற்கை தனக்குத்தானே தன்னுடைய பொழுதுபோக்கிற்காக ஸ்வரங்கள் நிறைந்த ஒரு குரலை குயில்களுக்கு கொடுத்துள்ளது.
ஆண்மயிலுக்கு இப்படி ஒரு நாட்டிய கலையை யாரு எப்படி சொல்லி கொடுத்தாங்க சொல்லுங்க?
சுந்தரி, நீ கேட்ட அந்த அழகான கேள்விக்கு எப்பொழுதும் சிங்கம் போல கர்ஜனை செய்கின்ற அந்த ஜாலந்தர் ஸ்வரங்களைப் பற்றி பதில் கூறினேன். ஆனால் இது சுலபமான கேள்வி. ஆண்மயில் பெண்மயிலுடன் எப்பொழுதும் கூட்டமாக பயணம் செய்யும். அதனால் அந்த நாட்டியக் கலையை பெண்மயிலிடமிருந்து கற்றுக்கொண்டது.
இப்போ அடுத்ததா ஒரு கேள்வி.
கேள். இன்று நீ கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் நான் விடையளிப்பேன்.
ம், மொட்டுக்கள் எப்படி பருவமடையுது? அப்புறம் அந்த பருவத்துல இளமையோட அழகும் போதையும் எப்படி உருவாச்சு?
வசந்தத்தை வரவேற்பதற்காக மொட்டுக்கள் விரிந்து மலர்ந்து வெளிவருவதினால் அதிலிருக்கும் தேன் பரவி தேனீக்கள் சுற்ற ஆரம்பிக்கும். அப்பொழுது அந்த மலர் அழகாக பூக்க ஆரம்பிக்கும். அதனால் அந்த மலர்களும் பார்ப்பதற்கு போதையை தருகிறது. புரிந்துவிட்டதா? இல்லை மறுபடியும் கூறவா?
நாதா.
பிருந்தா.
சுவாமி.
நாராயண நாராயண, இந்த பேரழிவை தடுத்து நிறுத்துங்கள் பிரபு. ஒன்று, ஜாலந்தர் ஒரு அசுரன். இரண்டு, பிரம்மாவின் வரம். மூன்றாவது, புனிதமான பெண்ணுடன் அவன் சேருவது. முப்பெரும் அழிவிலிருந்து காப்பாற்றுங்கள் பிரபு. இல்லையென்றால் இந்த தீ உலகம் முழுவதும் அழித்துவிடும் பிரபு.
இந்த பேரழிவு தீயை தடுப்பதற்கு தானே தாங்கள் தீர்வை கொண்டு போனீர்கள்.
சென்றது உண்மைதான் பிரபு. ஆனால் உங்கள் பக்தை பிருந்தா ஜாலேந்தரின் ராஜ்யத்தில் அரசியாகும் கற்பனையில் இருக்கிறார். பிருந்தாவின் இதயத்தில் வாசம் செய்து அவர்கள் இருவரும் இணைவதற்கு முன்னால் அவர்களின் கற்பனை உலகத்தை அழித்து விடுங்கள்.
துர்வாசகரின் சாபத்தையும் எழுதப்பட்ட விதியையும் மாற்ற முடியாது நாரதா.
அப்படியானால் தர்மத்திற்கு அழிவு உண்டாகும் மற்றும் அநீதியின் இருள் மேலோங்கும்.
அநீதியின் இருள் ஓங்கினால் மீண்டும் சத்தியத்தின் ஒளி உதயமாகும்.
தங்களின் லீலைகள் அபாரமானது பிரபு. நாராயண நாராயண.